கன்னிராசினருக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு நாள். பொதுவாகவே கன்னிராசினர் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு ஜோதிட விதி. ஏன் அப்படின்னா புதன் என்பது புத்தியை குறிக்கும். நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணம் உண்டு. அப்படி புதன் என்பது புத்தியை குறிக்கும். புத்தியை குறிக்கக்கூடிய புதன் ஆட்சி பெறுகிற வீடு, உச்சம் பெறுகிற வீடு, அந்த புதனுடைய மூல திரிகோண வீடு கன்னி. பொதுவாகவே இந்த கன்னி மிதுனம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும், எங்க பேசணும், எங்க அமைதியா இருக்கணும், எங்க பொறுமையா இருக்கணும், இந்த மாதிரியான புத்திசாலித்தனங்கள் மிகுந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. கன்னிராசினர் இன்றைய தினம் பொறுமையா இருக்கணும், தேவையில்லாம கோவப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைக்கு கன்னிராசினருக்கு.